அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 47வது நாள் பதிவேற்றம், பாடல் 45. இன்னா செய்யாமையினுடைய மூணாவது பாடல் இது. ஆற்றார் இவர் என்று அடைந்த தமரையும் தோற்ற தாம் எள்ளி நலியற்க போற்றான் கடை அடைத்து வைத்து புடைத்தக்கால் நாயும் உடையானை கவ்விவிடும். நம்மை வேண்டியவர்கள், நம்மை சேர்ந்தவர்கள், நம்மை அடைந்து இவன் நம்மை காப்பாற்றுவான் என்று வருகிற எளியவர்களை பார்த்து இவர்கள் நமக்கு கைக்கு அடக்கமானவர்கள், இவர்களை எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அவர்களுக்கு துன்பம் விளைவிக்க கூடாது. அப்படி துன்பம் விளைவித்தால் அது நமக்கு கெடுதியாக முடியும். எப்படி என்றால், வளர்த்த நாய்தான், நம்மோடு பிரியமான நாய்தான், ஏழா வேளைக்கு அது சோறு போடுகிறோம் நாம் என்பதனால் நம்மளோடு நன்றியாக இருக்கிற நாய்தான். அந்த நாயையே ஒரு கூட்டிலே அடித்து வைத்து அடித்தால் நாம் அதற்கு எஜமானனாக இருந்தாலும் கூட நம்மை அது கடிக்கும். எனவே நம்மை விட நலிந்தவர்கள் நம்மிடம் உதவி கேட்டு வருகிற போது அவர்களுக்கு துன்பம் இழைக்காமல் இருக்க வேண்டும். நாம் வளர்க்கிற நாயாக இருந்தாலும் கட்டி போட்டடித்தால் நம்மை அது கவ்வும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். எனவே இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், நம்மிடம் வந்து சேர்ந்த சுற்றத்தார்களை இகழ்ந்து அவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை பாடல். ஆற்றார் இவர் என்று அடைந்த தமரையும் தோற்றதாம் எள்ளி நகை நலியற்க போற்றான் கடையடைத்து வைத்து புடைத்தக்கால் நாயும் உடையானை கவ்விவிடும். வளர்த்த நாயாக இருந்தாலும் கட்டி போட்டடைத்தால் கவ்வுவது போல நம்மை சரணடைந்த நம்முடைய உறவினர்கள் சுற்றத்தார்களை இழிவானவர்களாக இழிவுபடுத்தி பார்க்காமல் இருக்கிற மனது வேண்டும். நன்றி, வணக்கம்.